Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி தாயாம் திரு அவை மோந்தே புல்சியானோ நகரத்தை சார்ந்த புனித ஆக்னஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, மிக பணக்கார ஒரு குடும்பத்தில் பிறந்த இந்த புனித ஆக்னஸ் சிறிய வயதிலேயே ஒரு அதிசய குழந்தையாக கருதப்படுகிறார். இவருக்கு 5 வயதான பொழுதே துறவு மடத்தில் சேர விரும்பி தன்னுடைய பெற்றோர்களிடத்தில் விருப்பத்தை தெரிவித்தாராம். பெற்றோர்கள் மிக இளைய வயது காரணமாக அனுமதி கொடுக்கவில்லை. 9 வயது நடக்கும் பொழுது மறுபடியும் துறவு மடத்தில் சேர்வதற்கான அனுமதியை கேட்கிறார். அப்பொழுதும் பெற்றோர்கள் மறுத்து விடுகிறார்கள். பிறகு 14 வயதில் இவர் துறவு மடத்தில் அனுமதிக்கப்பட்டார் என்றும், 15, 16 வயதிலேயே அவருடைய துறவு மடத்தின் தலைமை சகோதரியாக கூட இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். காரணம், அவ்வளவு எளிமையான விசுவாசமான தாட்சியான வாழ்வு வாழ்ந்த ஒரு காரணத்தினால். அன்புமிக்கவர்களே, வாழ்நாள் முழுவதும் புனிதத்தில் வளர்ந்து தன்னுடைய வாழ்நாளில் மிக அதிகமான நேரத்தை காட்சி தியானத்தில் செலவிட்ட ஒரு அழகான புனிதை தான் இந்த புனித ஆக்னஸ் என்பவர். அன்புமிக்கவர்களே, இவருடைய அந்த பணியின் தொடர்ச்சியாக அன்னை மரியாள் இவருக்கு காட்சி தந்ததாகவும் குழந்தை இயேசுவோடு காட்சி தந்ததாகவும் இந்த புனிதை ஆக்னஸ் அவர்களுடைய வாழ்வு ஆசீர்வாதமான வாழ்வாக இருந்ததாகவும் பல இடங்களில் துறவு மடங்களை ஏற்படுத்தி அதிகமான இளம் பெண்கள் இயேசுவை பின்பற்ற இவர் மிகுந்த ஒரு காரணமாக இருந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இப்படியாக கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரிகையாலும் இயேசுவுக்கு உகந்த பிள்ளையாகவும் வாழ்ந்து இறைவனடி சேர்ந்தார் என்று இந்த புனித ஆக்னஸ் அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இன்று இருக்கிற நம்முடைய இளம் பெண்கள், இளைஞர்கள் இந்த புனித ஆக்னஸ் அவர்களுடைய பரிந்துரையை நாடி நம்முடைய வாழ்க்கையில தூய்மை உடையவர்களாய், கற்பு உடையவர்களாய், இறைவன் திருமுன்னிலையில அவருக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு முன்பாக நம்முடைய பழைய பாடல் ஒன்று எனக்கு நினைவுக்கு வருகிறது. யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன, யாரிடம் செல்வோம் இறைவா.
அன்புமிக்கவர்களே, இந்த பாடலை பல முறை நம்ம பாடியிருப்போம். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தைகள் எல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன அப்படி என்கிற இந்த பாடல் வரிகளை பல முறை நம்ம கேட்டிருப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்பவர்கள் நிலை வாழ்வை பெறுவார்கள் என்கிற அந்த ஒரு கருத்தியலை தான் முன்வைக்கிறார். இதை கேள்வியுற்ற சீடர்கள் பலர் இயேசுவுக்கு எதிராக முணுமுணுத்து, இது எப்படி நிகழும், என்ன இவர் பேசுகிறார் அப்படி என்று இயேசு பேசுவதை சற்றும் பொருட்படுத்தாமல், அதை புரிந்து கொள்வதற்கு கூட முயற்சி செய்யாமல் இயேசுவுக்கு எதிராக முணுமுணுத்து இயேசுவை விட்டு விலகிச் சென்றார்கள் என்று நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சமீபத்தில் பிரிவினை சபையை சார்ந்த ஒருவர் மறுபடியும் தாய் மதமான கத்தோலிக்க திருச்சபைக்கு வருகிறார். அவரிடத்துல கேட்கிறார்கள், எப்படி ஒரு நல்ல கத்தோலிக்கராக இருந்த நீங்கள் பிரிவினை சபைக்கும் பெந்தகோஸ்தே சபைக்கும் சென்றீர்கள் அப்படி என்று கேட்கிற நேரத்தில் அவர் சொன்ன பதில் இதுதான். அதாவது, திருவிழாவில் பெற்றோர்களோடு செல்லுகிற குழந்தைகள் அங்கு இருக்கிற வினோத வேடிக்கை விளையாட்டுகளை பார்த்து ஆச்சரியமுற்று செல்வது போல நானும் அற்புத சுகமளிக்கும் கூட்டங்கள் ஆரவாரங்கள் அப்படி என்று தாய் திருச்சபை விட்டு சென்றேன். ஆனால் என்னால் அங்கு மகிழ்ச்சியாகவோ நிம்மதியாகவோ இருக்க முடியவில்லை. காரணம், நான் தேடிய சத்தியம், நான் தேடிய உண்மை அங்கு இல்லை. அதனால் தான் தாய் திருச்சபைக்கு நான் வந்திருக்கிறேன். மறுபடியும் என்னுடைய தாய் வீட்டிற்கு வந்தது போல நான் உணர்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்பொழுது அந்த நிருபர் அவரிடத்துல கேட்கிறார், அப்படி என்ன பெரிய வித்தியாசம் உங்களுக்கு இந்த இரண்டு திருச்சபைகளிலும் அப்படி என்று கேட்கிற நேரத்தில் அவர் சொன்ன பதில், உண்மையான சத்தியம் கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறது. இதை இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், பிரிவினை சபைகளில் திருவருட்சாதனங்கள் இல்லை. பிரிவினை சபைகளில் நற்கருணை என்கிற ஒரு விஷயம் ஒரு வெறும் நினைவாக, ஒரு சடங்காக மட்டும் செய்யப்படுகிறது. ஆனால் தாய் திருச்சபையான கத்தோலிக்க திருச்சபையில் இந்த நற்கருணை என்கிற அருட்சாதனம் எவ்வளவு பெரிய ஒரு அதிசயம், எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம் என்பதை நான் பிரிந்து சென்ற பிறகு தான் உணர்ந்து கொண்டேன். இந்த நற்கருணையில் நான் காணுகிற இயேசுவை, இந்த நற்கருணையில் நான் உட்கொள்கிற இயேசுவை, இந்த நற்கருணையில் நான் உணர்கிற இயேசுவை வேறு எந்த சபைகளிலும் காண கிடையாது. ஆகவே தான் தாய் திருச்சபைக்கு வந்து நான் மகிழ்வாக உணர்கிறேன். உண்மையாகவே ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் உண்டு நிலை வாழ்வை பெறுவது போல நான் உணர்கிறேன். ஆன்மாவிற்கான உணவாகவும் என் உடலிற்கான உணவாகவும் அதை நான் கருதுகிறேன் அப்படின்னு சொன்னார். அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து, நீங்களும் அவர்களைப் போல என்னை விட்டு பிரிந்து செல்ல விரும்புகிறீர்களா என்கிற கேள்விக்குத்தான் இன்றைக்கு திரு தூதர்கள் சொன்ன பதில், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்?
வாழ்வு தரும் வார்த்தைகள் எல்லாம் உம்மிடம்தானே இருக்கின்றன அப்படி என்று தங்களுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்ட ஒரு அழகான நற்செய்தி வாசகத்தை தான் இன்றைக்கு நம்ம வாசிக்கிறோம். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கத்தோலிக்க திருச்சபையின் பொக்கிஷமாக இருக்கிற நற்கருணையை ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கு பெற்று உட்கொள்கிற பாக்கியத்தை பெறுகிற நீங்களும் நானும் அதனுடைய உன்னதத்தை உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் வாழ்வு தரும் வார்த்தை திருப்பலியில் நமக்கு அறிவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நிலை வாழ்வை தருகிற உணவு திருவிருந்தாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த பொக்கிஷங்களை உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கேட்டு ஒவ்வொரு நாளும் இறை உணவை உட்கொண்டு நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள இறைவன் உங்களை தூண்டுவாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.